வணக்கம் வணக்கம். இது என்ன? இது விதைகள் படிச்சோம் இல்லையா? விதைகள் என்னது இது? இதெல்லாம் வந்து விதைகள் தான். இப்போ இது என்னது? இது தனியா, இது கொத்தமல்லி, தனியா சொல்லலாம். இப்போ இது போட்டோம், இது போட்டோம்னா வளர்ந்தா இது போல இருக்கும். சமையலுக்கு பயன்படுத்துவாங்கல்ல கொத்தமல்லி, வாசனையா இருக்கும். சரியா? இப்போ இதை போட்டோம்னா இது வளரும் இது போல. சரியா? வீட்டில் வீட்டில் அம்மா சமையல் பண்ணுவாங்கல்ல, இப்போ இதை போடும்போது வாசனையா இருக்கும். ம் கொத்தமல்லி, இது கொத்தமல்லி விதை. அடுத்தது இது என்ன? இது மிளகாய். இது மிளகாய், இதனோட விதை. இப்போ காஞ்சி நல்லா காஞ்சி இருக்கா இது? இப்போ இதனோட விதை தெரியுதா? இது விதை. விதை போட்டா இது போல பச்சை மிளகாய் வரும், மிளகாயோட விதை. அடுத்தது வெந்தயம். வெந்தயம் வெந்தயம் வீட்டில் பாரு. சரியா? இப்போ இதுதான் இதனோட விதைகளை பெயர் படிக்க போறோம் நம்ம. இது கொத்த மல்லி விதை தான், இல்ல தனியா கூட சொல்லுவாங்க, இது தனியா அப்படின்னு சொல்லுவாங்க. சரியா? இப்போ இத வந்து இப்படி செடியில இப்படி போட்டுட்டு மண்ணில் மூடிட்டு தண்ணி தெளிச்சுக்கினே வந்தா அழகா வரும். இது எல்லாமே சத்து. சமையல்ல இருக்கும்போது சாப்பிடணும். இதெல்லாம் கொத்தமல்லியெல்லாம் தூக்கி போடக்கூடாது, சாப்பிடணும். சத்து நம்ம உடம்ப நல்லா வச்சுக்கும். சரியா? கொத்த மல்லி விதை இதான். இதை வாசிக்கலாமா? இத வந்து தனியா, தனியாவும் சொல்லுவாங்க. சரியா? இப்போ வாசிக்கலாமா? கோ கோ இத் த ம எல் லி, கொத்த மல்லி விதை. விதை வி தை விதை. கொத்த மல்லி விதை இல்ல தனியா சொல்லுவாங்க. அடுத்தது இது என்ன? இது மிளகாய். இப்போ மிளகாய் காஞ்சது இருக்கா? இப்போ இதுல போட்டா விதை வருது பாரு. சரியா? தெரியுதா? இப்போ இது விதை. இது இதுல போடலாம். போட்டுட்டு தண்ணி ஊற்றி மூடி வச்சிடணும். மண்ணை போட்டு மூடணும். சரியா? மிளகாய் விதை. சரியா?
மி ல கா இ இ மி ல கா இ மிளகாய். வி தை விதை. முடிஞ்சிச்சா? இது வெந்தயம். வெந்தயம் இதுவும் இப்படி போட்டுட்டு இதுலயே இல்லை, வேற வேற தொட்டி. நானே உங்களுக்கு காமிக்கிறதுக்காக சொன்னேன். இதுலயே எல்லாத்தையும் போடக்கூடாது, வேற வேற தொட்டில போடணும், இல்லை மண்ணில் தனித்தனியாக போடலாம். சரியா? வெந்தயம் வெந்தயம். வே இன் த ய எம் வெந்தயம். இது கொத்து கொத்த மல்லி விதை. அடுத்தது இது மிளகாய் விதை. இது வெந்தயம் வெந்தயம். சரியா? இது எல்லாமே உடம்புக்கு நல்லது. ம், thank you.